ஓம் தஞ்சம் உனது பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சை பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சாத கரம் கொண்டிருப்பால் திரிபுரை ஆனந்தியே. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலகஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மகாசேனா மகாவாராகிம்பிகே நமோ நமோ சரணம் சரணம்.
கொடுக்குறேன்.
ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. நம்ம இங்க இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வர மகா வராகி அம்மா ஆலயம்.
இதை எடுத்து போங்க.
சமயபுரம் மாரியம்மனை தேடி நாங்கள் வந்துட்டே இருக்கோம். இந்த வருகின்ற நேரத்தில் இந்த அம்மா இந்த அரசாட்சி செய்கின்ற மகா வராகி அம்மானுடைய திருக்காட்சி எங்களுக்கு கிடைச்சது. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரூபம் பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ அடி இருக்கும் அது?
ஐம்பது அடிக்கு மேலே தான் இருக்கும்.
ஐம்பது அடிக்கு அம்மா பஞ்சமுக வராகி. இவங்க அஞ்சு ஐம்பது அடி இருக்காங்க. இந்த அம்மாவோட ரொம்ப ரொம்பவே சிறப்பம்சம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, வராகி அம்மா இங்கே எங்கள் கண்ணுக்கு படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனையோ முறை இந்த வழியாக வந்திருக்கோம் நாங்கள். ஆனால் இந்த முறை தான் அம்மா இங்கே வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க.
அழைப்பு இருந்தாங்க.
திடீர்னு பார்க்குறோம் இந்த அம்மா எவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ரூபம். இந்த அம்மா பேரே அரசாட்சி செய்கின்ற அம்மனா. இந்த அம்மா அரச அரசம்மன், அரசானம்மன்.
அரசூர் அம்மா அரசாள்ற ஊர்.
இதுல இந்த அம்மாவுடைய அம்மா இந்த அம்மா சொல்றாங்க பாருங்க.
அரசு அம்மா அரசாள்றாங்க. அரசூர்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சந்திராங்க.
இவங்க பேர் சந்திரா. பாருங்க, இவங்க தான் சந்திரா.
அரசூர் வந்து விழுப்புரம் மாவட்டம். அம்மா அரசாள்ற ஊர் இது. வராகி அம்மா, அத்தி வராகி அம்மா. அத்தி வராகி உள்ளே இருக்குது. ஒரே மரத்தில் பால் உள்ள மரத்தில் செய்து வச்சுருக்காங்க. இந்த அம்மா நிற்கிறாங்க. அவங்க அவங்கள கும்பிட்டா எல்லாமே நடக்கும், நன்மை நடக்கும். எந்த இதுக்கும் நீங்கள் போகிறதில்ல, எந்த தீமையாக இருந்தாலும் இதை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும். இங்கே
அம்மா இங்க ஏன் ஏழு மடத்தி அம்மன் போட்டிருக்காங்க வராகி அம்மாக்கு?
ஏழு மடத்தி அம்மனா ஏழு சிலை இருக்குங்க.
அதை பத்தி சொல்லுங்க. ஓ
அது ஆற்றுல அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னே அடிச்சுன்னு வந்தது. அந்த அம்மா வந்து அடிச்சுன்னு வந்தாலும் இங்கே வந்து அவங்க தங்கிட்டாங்க, குதிக்க வந்துட்டாங்க. ரெண்டு வருஷமாக நல்லா ஃபேமஸ் ஆகிடுச்சு.
ஆ நீங்க இங்க எவ்வளவு வருஷமா இருக்கீங்க?
நான் ரெண்டு வருஷமாக கடை வச்சுருக்கிறேன். இந்த அம்மா கிட்ட என் காலில் வந்து அந்த அம்மா ஏறி ஏறி மூணு இட்டம் உண்மையிலுமே ஏறி ஏறி போனாங்க. முகனியில் கடை வச்சுருந்தேன். என்ன கடிக்கலை கொல்லலை. அதுலேருந்து நான் இங்கே தான் கடை வச்சுருக்கிறேன். போன வீட்டுக்கு வருவேன். ஒரு இடம் பைக்கிலேருந்து விழுந்து கூட எனக்கு ஒன்றுமே ஆகலை.
எவ்வளோ ஒரு அம்சம் பாருங்க. நம்ம இருக்கின்ற இடம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து வி விழுப்புரம் திண்டிவனம் தாண்டி வந்துட்டு இருக்கோம், பைபாஸ் ரோடு திருச்சி. நாங்கள் இன்னைக்கு வந்து நான் போகணும்னு நினச்சது திருவக்கரை தான், மயிலம் மயிலம் திருவக்கரை அம்மா திருச்சி பக்கம் எங்களை திருப்பி விட்டுட்டாங்க. திருச்சியிலேருந்து இப்படி வந்துட்டு இருக்கோம். ஏன் இப்படி திருச்சி மாற்றி விட்டாங்கன்னு யோசிச்சுட்டே வரோம். பார்த்தோம் அப்படின்னா இங்கே வராகி அம்மா ஐம்பது அடி உயரத்துல காட்சி அளிக்கிறாங்க. மகாவராகி அம்மன் கார் எங்களால் அம்மாவை பார்த்துட்டு போகாம இருக்க முடியுமா? பார்த்தோம் அப்படின்னா இந்த அம்மா பேரு ஸ்ரீ மகா வராகி அம்மனா. இவங்க பேரு ஏழு மடத்தி அம்மன் வாங்க. அதாவது ஏழுமலையான் கோவிந்தா இருக்கார்ல பெருமாள், பெருமாளோட சேர்ந்து வராக அவதாரத்துல இந்த வராகி அம்மா வந்ததுனால ஏழுமலையான் அவதாரம் எடுத்ததுனால இந்த கலியுகத்துல ஏழுமலையான் தானே, அதனால இந்த கலியுகத்துல ஏழுமலையானாக வேங்கடவன் வாழ்ச்சி அரசாட்சி புரிகிறார். இங்க ஏழு மாடத்தி அம்மனாக இந்த அம்மா இங்க ஆட்சி புரிகிறார். ஏழுமலைக்கு என்ன சிறப்போ ஆண் விஷ்ணு பகவானுக்கு, அதே போல விஷ்ணு பகவானுடைய தங்கையாக இருக்கின்ற இந்த அம்மா ஏழு மடத்தி அம்மன். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு அம்சம். பெருமாள் ஏழுமலையில உட்கார்ந்துட்டு இருக்கார், வராக ரூபம் எடுத்தவர் கலியுகத்துல. இங்கே வராகி அம்மா அதே காலத்துல வராக அவதாரம் எடுத்த வராகி அம்மா இங்கே ஏழுமடத்தி அம்மனாக உட்கார்ந்து இங்கே அரசாட்சி புரிகின்றார். விழுப்புரத்துல இருந்து கால் மணி நேரத்துல இந்த மகா வராகி அம்மன் இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல அம்மா எங்களை இங்க அழைப்பாங்க.
வஞ்சி மேட்ச்
பெரும்பாலும் வந்து பன்றி வந்து வண்டியில மோதினா அப்படின்னு சொன்னானா ஆபத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க இங்க அரசாட்சி புரிகின்ற வராகம்மா வராகி அம்மா இந்த அம்மாவோட காலில் மோதினத்துல இருந்து ரெண்டு மூணு தடவை விபத்துக்கு ஆளாகி கூட இவங்களுக்கு ஒண்ணுமே ஆலையா. எவ்வளோ ஒரு ஒரு சிறப்பு பாருங்க.
ஆகல. ஆமாம்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கடை போட்டுட்டு இங்கே தங்கிட்டாங்க. பன்றி ரூபத்தை அந்த அம்மாவை வந்து கல்லு வா காலில் இடிச்சிருக்காங்க. உடனே அந்த வராகி அம்மா ஆசீர்வாதம் நினைச்சிருக்காங்க. ரெண்டு வருஷம் முன்னாடி இங்க பெரும் வெள்ளம் வந்து இங்க அப்படியே அடிச்சுன்னு போயிட்டு இங்க இருந்தவங்கன்னா கூட நிறைய பேர் அப்படியே திடீர் வெள்ளத்துல இறந்துட்டாங்களாம். ஆனாலும் இவங்க அந்த நேரம் பார்த்து ஐயப்பன் மலைக்கு போயிருக்காங்களாம். அவங்க இருபது வருஷம் பொறுத்து அவங்க பசங்க கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இங்க இருந்திருந்தா உயிர் ஆபத்தாகும், நாங்க தள்ளி கூட்டிட்டு போயிருக்காங்க. வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது காப்பாத்திருக்காங்க. ஒரு முறை உடம்பு சீரியஸா இருக்கும்போது காப்பாத்திருக்காங்க. இந்த மாதிரி பல முறை இந்த அம்மா தான் என்னை உயிர் பழைக்க வச்சிருக்காங்க. இந்த அம்மாவோட காலம்தான், தன் காலம் இருக்க வரைக்கும் இந்த காலடியிலே இருப்பேன்னு இந்த அம்மா நிற்கிறாங்க. எவ்வளோ ஒரு சிறப்பம்சம் பாருங்க. ஐம்பது அடியில வராகி அம்மா நாங்க நினைச்சு கூட பார்க்கல. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மகாவராகி திருக்கோயில். ஓம் சக்தி ஓம் குண்டலி பரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி சிவராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயின் சிவராகி நமஸ்துதே. லூமராகி லூ முன்மத்த பைரவி பாதுகாப்பியோம் நமோ நமக்கு. அம்பிகையே தாயே ஆதிபராசக்தி அன்னையே, நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல வராகி அம்மா எங்களை அழைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஜெய் ஜெயந்தி மங்களகாளி உன்மத்த பைரவி வாராகி தாயே சரணம் சரணம். ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. இந்த அம்மா வந்து ஏழுமலையானுக்கு இணையானவங்களா, ஏழு மடத்தி அம்மனா. அதனால கோவிந்தா கோவிந்தா கோவிந்த வாராகி கோவிந்த வாராகி கோவிந்த வாராகி. அந்தி சாய்கின்ற நேரம் வராகி அம்மா வர லக்ஷ்மி ஸ்வரூபிணியாக வராகி அம்மா வருகின்ற காலமே இந்த அந்தி சாயங்கால நேரம் தான். என்னுடைய சேனல்ல சொல்லிட்டே இருப்பேன். ஐம்பது அடி உயரத்துல மகாவராகி அம்மன் ஏழு மடத்தி அம்மன் காட்சி கொடுக்குறாங்க. இந்த இடத்துல எனக்கு எல்லையில ஏழுமலையானுக்கு நிகரான இந்த அம்மா, இந்த அம்மாவை விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற இந்த ஏழு மடத்தி அம்மனுக்கு நான் இங்கே கோவிந்த வராகி என்ற நாமத்துல அழைக்கிறேன். கொடிமரம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
இங்கே வலம்புரி விநாயகர் காட்சி கொடுக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா சூரிய பகவான், நவக்கோள்கள் வந்து சூரியனை மையமாக கொண்டுதான் இந்த கோள்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த பூமி ஆளுகின்றதும் இந்த நவக்கோள்கள் தான். சூரியன் தான் இந்த பூமி முதலாக இருக்கின்ற அத்தனை கோள்களுக்கும் நவநாயகன். இந்த அடிப்படையிலே இங்கே இந்த ரதத்திலே சூரியனுடைய தேரானது சுற்றி கொண்டே வருகின்றது. ஏழு குதிரைகளிலே சூரியன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இதை தான் இளங்கோவடிகள் சொல்வார், ஞாயிறை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும். இந்த சூரிய பகவானை உன்னுடைய தேரை ஓட்டி கொண்டு வருபவர் யார் என்று சொன்னால் அருணன். சூரியனுக்கு முன்பே ஒரு ஒளி வரும் பார்த்தீங்களா, அதுதான் அருணோதயம் என்று சொல்வார்கள். ஏன்னா சூரியன் வருவதற்கு முன்பாக அருணன் வந்து விடுவார். அதனால அந்த ஓ சாரதி தான் இந்த அருணன். இந்த அருணன் தான் ஏழு குதிரைகளை ஓட்டி கொண்டு வருகிறார். சூரியன் இந்த பிரபஞ்சத்திலே சுற்றி வருவதாக இந்த நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. இன்றைக்கும் அறிவியல் பூர்வமாக பல்லாயிரம் ஆண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பாக அவர்கள் கொடுத்ததே இன்றைக்கு உண்மையும் என்று நிரூபணமாகிறது. இங்கே இந்த நவகிரக சந்திதானம் என்பது அருணன் ஓ ஏழு குதிரைகள் ஓட்டி வர நம்ம இங்க அழகா ஏறுபடி ஏறுறோம். இந்த ஏறுபடி ஏறி நவக கோள்களையான நவகிரகங்களை வழிபடுகின்ற ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு, ரொம்ப அழகான ஒரு சிறப்பம்சத்தோட கூடிய அடிப்படையில இங்க வந்து வைத்திருக்கிறார்கள். இந்த தேர் தான் சூரியனுடைய அச்சாணி. இன்றைக்கு உத்தராயண காலம், சூரியனுடைய மண்டலானது மாறி இருக்கின்றது. ரத சப்தமி. இங்க ராவணன் வீணை மீட்டி கொண்டு இருக்கிறார் சூரியனுக்கு. இங்க பாருங்க, இங்க அத்தனை பத்து தலையோட ராவணன் இருக்காரு பாருங்க. இந்த வீணை மீட்டி தான் சிவபெருமானிடம் அருள் பெறுவதாக ராவணனுடைய ஐதீகம். தேங்காய் தீபத்தின் மூலமாக குடும்ப மேன்மை ஏற்படுவதாகவும் சம சகல பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்று இங்க இருக்கவங்களுடைய இருக்கு. இங்க தானத்தில் சிறந்த அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள் பல்வேறு காலமாக. இந்த கோயில் மிகவும் பழமையடைந்த மலட்டாற்றங்கரையில், அதே போல பெண்ணையாற்று நதியும் இங்க ஓடி வருமா, இங்க வெள்ளம் வருமா, இந்த கோயிலை தாண்டி தான் இந்த வெள்ளமும் போகுமா. அப்பேற்பட்ட சிறப்புடைய இந்த கோயில். வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்திருந்தா கல்யாணம் ஆகாதவங்க இந்த வேப்ப மரம் அரச மரத்துக்கு ஒரு திருக்கல்யாணம் செய்தால் என்று சொன்னால் அவங்களுக்கு தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். அதே போல வேப்ப மரம் அரச மரம் இணைந்த ஒரு தரவிருட்சத்துல யாரெல்லாம் திருமணம் ஆகவில்லையோ அவங்கெல்லாம் இந்த கோயிலை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சுற்றி வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. எந்த எல்லையில இருந்தாலும் சரி, வேப்பமரம் அரச மரம் இணைந்திருந்தா அங்க கல்யாணம் ஆகாதவர்கள் வழிபட்டால் என்று சொன்னால் உடனே திருமண பிராப்தம் கிடைக்கும். அதே போல கணவன் மனைக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு அதே போல குழந்தை பாகி இல்லாதவர்கள் எங்கெல்லாம் வேப்பமரம் அரசமரம் இணைந்த நிலையில் இருக்கின்றதோ அங்கே ஒன்பது முறை வலம் வந்தா செவ்வாய் வெள்ளிக்கிழமை அவர்களோட பிரச்சனை தீர்ந்து செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்திர தோஷம், சுக்கிர தோஷம், கால சர்ப்ப தோஷம் எல்லாமே நிவர்த்தி ஆகும். இந்த மாதிரி பாரம்பரியம் மிக்க ஒரு கோயிலை நம்ம வந்து வழிபடும் போது நமக்கு உடனே பாக்கியம், அந்த அந்த ஸ்தலத்துக்கான ஒரு சிறப்பானது, அந்த அதிர்வலைகளானது நமக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கின்றதோ, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணும் என்று ஆசைப்படுகிறார்களோ, யாரெல்லாம் கணவன் மனைவி விவாகரத்துன்ற பிரச்சனை இருக்கின்றதோ அவங்கெல்லாம் இந்த வேப்ப மரம் அரச மரம் இணைந்த திருக்கோயிலை சுற்றி வந்தால் கண்டிப்பாக கணவர் மனைவிக்குள்ள ஒற்றுமை வரும். திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுதான் இது. ஏனென்றால் வேப்ப மரம் என்பது மகாசக்தி, பராசக்தி. அரசமரம் என்று சிவன், சிவனும் பார்வதி இணைந்த அம்சம் தான் இந்த அரச மரம் வேப்ப மரமும் இணைந்த அம்சம். இது ரொம்ப சிறப்பு. உங்க பேர் ஐயா?
புவியரசன்.
இங்க ஸ்ரீ மகாவராகி கோயில் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசூர்ல நான் திருவெண்ணையூர் மாவட்ட இதுக்குள்ள இருக்கோம். இங்க மகாவராகி ஆலயம், ஏழு மடத்தி அம்மனாக இருக்கின்ற மகாவராகி. இங்கே புவியரசன் என்கின்ற சிவாச்சாரியர் இங்க இருக்காங்க. அம்பிகையோட அருளை பற்றியும் இந்த ஸ்ரீ வராகி மகாவராகி நாடி தேடி வரும் பக்தர்களுக்கு அம்மா என்னென்னலாம் அற்புதம் செஞ்சிருக்காங்க, இங்க இருக்கின்ற பூஜை வழிபாடு பத்தி இங்க பாத்தீங்கன்னா அம்மனுக்கு மஞ்சள் கிழங்கு கா இருக்கு. அத்தனை பிரார்த்தனையும் அம்பிகையை பற்றி ஒரு பாடல் பாடி உங்களுக்கு ஆரம்பிப்பாங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரசூர் ஸ்ரீ மகாவாராகியம்மன் சப்தமாதா சன்னதி, ஏழு மடத்தியம்மன் சொல்லுவாங்க. அந்த சப்தமாதர்கள் ஏழு பேர் இருக்கக்கூடியதுல நம்ம மகாவாராகியம்மன் ஐந்தாவது இடத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால ஐந்தாவதா இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு பஞ்சமி, அஞ்சுனா பஞ்சம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சமி திதியில் அம்பாளுக்கு இங்கே விசேஷ பூஜைகள்லாம் நடக்கும். இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி, அமாவாசை கழித்து ஐந்தாவது நாளில் வளர்பிறை பஞ்சமி. அந்த வளர்பிறை பஞ்சமியில அம்பாளுக்கு இங்கே தாலாட்டு நடக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு ஊஞ்சல் தாலாட்டு விசேஷம் நடக்கும். தேய்பிறை பஞ்சமி பௌர்ணமி கழிச்சு அஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி திதியில அம்பாளுக்கு நூற்றி எட்டு சங்கு வச்சு ஹோம பூஜைகள், கலச பூஜைகள்லாம் நடைபெற்று அந்த நூற்றி எட்டு சங்கை வந்து நம்ம பக்தர்கள் கையாலே அபிஷேகம் செய்யலாம். அதாவது நமக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த விதமான வேண்டுதல் வச்சாலும் அந்த சங்கு எடுத்து போய் நம்ம கையால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அது போல் இங்கே தேங்காய் விளக்கு சிறப்பு. வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வெள்ளி, செவ்வாய், ஞாயிறுல ராகுகால பூஜை நடந்துட்டு இருக்கு. அந்த ராகுகால பூஜையிலும் சரி, பஞ்சமி திதியிலும் சரி அம்பாளுக்கு இங்கே தேங்காய் விளக்கு தான் சிறப்புங்க. உட்காந்து நம்ம அம்பாளை பார்த்து தேங்காய் விளக்கு போட்டு நம்ம என்ன விஷயம் கேட்குறோமோ அந்த கேட்ட விஷயங்கள் நடக்கும். அதுதான் இங்கே சிறப்பாக பார்க்கப்படுது. தினந்தோறும் பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் தினசரி பன்னெண்டரை மணிக்கு எல்லாருக்குமே அன்னதானம் தினசரி நடந்துட்டு இருக்குது. பஞ்சமி திதியிலே அன்னதானம் உண்டு. ஆலயத்தின் சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் வந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். பல்லவர் காலத்திலிருந்து இந்த சிற்பங்கள்லாம் உள்ள இருக்கு. உள்ள மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பல்லவர் காலத்து சிற்பங்கள்லாம் ஆண்டாண்டு காலமாக அந்த அரசர்கள்லாம் ஆண்டு முடிஞ்சதுக்கப்புறம் வெள்ளம் வந்து அது அந்த அந்த சிலைகள்லாம் உள்ளேருந்து கண்டெடுக்கப்பட்டு அதன் பிறகு இப்போ அம்பாளை எடுத்து இந்த இடத்துல முன்னிறுத்தி ஆலயம் அமைச்சிருக்கு. இப்போ நடந்திருக்க கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா மூன்றாவது கும்பாபிஷேக விழா.
அம்பாளுக்கு ஆலயம் கட்டி இந்த மகாவாராகியம்மன் சிலை, அதாவது தமிழ்நாட்டிலே முத முதல்ல பெரிய வாராகியம்மன் சிலை கட்டினது இங்கே தான். இதன் பிறகுதான் இப்போ எல்லா ஊர்லேயும் வாராகி அம்மன் சிலை கட்டிருக்காங்க. தஞ்சாவூர்ல எப்படி பழமை வாய்ந்த வாராகி அம்மனா அந்த காட்சி கொடுக்குறாங்களோ அதே போல உள்ள பல்லவர் காலத்து சிற்பங்களும் உள்ள இருக்கு. இந்த அம்பாளுடைய சிலை கட்டி திருமேனி கட்டி இப்போ மூணாவது கும்பாபிஷேக விழா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் இல்லையா, அது போல இப்போ நடந்தது மூன்றாவது கும்பாபிஷேக விழா. அது இங்கே ஆலயத்தில் சிறப்பாக பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா பரிவார மூர்த்திகள்லாம் புது வடிவமைப்பில் உருவாக்கியிருக்கு. நவக்கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர் மேலே எல்லாருமே கணவன் மனைவியோடு, எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருப்பாங்க நவக்கிரகம். இங்கே வந்து கணவன் மனைவியோடு காட்சி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். தேர் மேலே ஏறி நம்ம எல்லா தெய்வத்தையும் தரிசனம் பண்ணி கீழே இறங்கலாம். காலபைரவர் சாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருமே பத்து தலையோட இருக்கிற ராவணன் ஒரு தலையை கிள்ளி கீழே அவருடைய கட்டி கையை வெட்டி வச்சு வீணை வாசிக்கிற மாதிரியும் அந்த மலையை தாங்கி பிடிக்கும் பொழுது மேலே காலபைரவர் நின்று காட்சி கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த அற்புத காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே எல்லா விதமான தெய்வத்தையும் உள்ள அமைச்சிருக்கு. விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், வள்ளி தேவசேனா முருகப்பெருமான் இருக்காரு, காலபைரவர் இருக்காரு, நவக்கிரகம் இருக்காரு, வீர ஆஞ்சநேயர் இருக்காரு, வீரபத்ர சுவாமி இருக்காரு, சப்தமாதா ஏழு மடத்தியம்மன், ஸ்ரீ மகா வாராகியம்மன், ஐயப்ப சுவாமி, கருப்பண்ண சுவாமின்னு சொல்லி ஏகப்பட்ட தெய்வங்கள் உள்ள இருக்கு. நீங்க ஆலயத்துக்கு வந்தாலே எல்லா தெய்வத்தையும் தரிசனம் செஞ்சு வெளியில போற ஒரு பெரும் பாக்கியத்தோட தான் போவீங்க. அதனால இந்த ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா bus route Chennai to Trichy தேசிய நெடுஞ்சாலையில் தான் ஆலயத்தை அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் விழுப்புரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அளவுலையும், உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அளவுலையும், நம்ம பண்ருட்டியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அளவுலையும், திருக்கோவிலூர்லேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் அளவுலையும் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அரசூர் கூட்டுரோட்டில் நீங்கள் பஸ்ஸு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உண்டு, இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி உண்டு. நீங்கள் எப்போ வேணாலும் தரிசனம் செய்யலாம். ஆலயம் காலையில் ஆறு மணிலேருந்து மதிய இரவு எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதனால் எல்லா பக்தர்களும் கலந்து கொண்டு அன்னையின் இந்த அற்புத காட்சி தரிசித்து அருளாசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் வாராகி.
இங்க தலைவிருஷம் வேப்ப மரமும் அரசமும் இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேப்ப மரம் அரசமும் இணைந்த தன்மை வந்து சிவன் பார்வதியோட தன்மை. திருமணம் ஆகாதவர்கள் இந்த வேப்பமரம் அரச மரம் இணைந்த ஒரு கோயிலில் வந்து வேண்டிட்டோம் அப்படின்னா திருமண தடையும் புத்திர பாகியம் இருக்குன்ற ஒரு சிறப்பம்சம். இங்கே ஒரு சிறப்பு அம்சம், அம்பிகை இங்கே பச்சை குங்குமத்தின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை பசுமையாக இருப்பதற்காக இங்கே பச்சை குங்குமத்துடன் அம்மாள் நமக்கு அனுகிரகிக்கிறாங்க. மஞ்சள் கிழங்கு எடுத்து மாலை போடுவது இங்க இந்த கோயிலுடைய தனிப்பெரும் சிறப்பு. சக்தி லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி தருவதற்காகவும் பூமி தாயே இருக்கின்ற வராகி அம்மா இங்கே உங்களுக்காக காட்சி கொடுக்கின்றார்கள். அருள் பெரும் கடாட்சத்தை மகாவராகி டிவியின் மூலம் பெறுங்கள். ஓம் ஸ்ரீ குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமக.